அனைவருக்கும் வணக்கம். ஒரு வார காலமாக ஜெர்மனி, இங்கிலாந்து பயணத்தை நான் மேற்கொண்டேன். மன நிறைவோடு நான் திரும்பியிருக்கிறேன். இந்த பயணத்தை பொறுத்தவரையில் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது. மொத்தம் பதினைஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள், அதாவது பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பதி பதிமூணு பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில் முப்பத்தி மூணு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. தமிழ்நாடு மேல நம்பிக்கை வச்சு பத்து புதிய நிறுவனங்கள் தொழில் தொடங்குவதற்காக முன் வந்திருக்காங்க. உயர்கல்வி, சிறுதொழில் போன்ற துறைகளில் ஆறு அமைப்புகள் நம்மோட இணைஞ்சு கூட்டு முயற்சிகளை மேற்கொள்ள இருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பதினேழு நிறுவனங்களும் மற்ற மாநிலங்களை நோக்கி போகாம நம்ம மாநிலத்திலே தங்களோட தொழிலை மேலும் விரிவுபடுத்துவதற்கு, எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு முடிவு செஞ்சிருக்கிறாங்க. எனக்கு முன்னாடியே நான் புறப்படுவதற்கு நான்கைந்து நாட்களுக்கு முன்னாடியே என்னோட இந்த ஒட்டுமொத்த பயணத்தை முறைப்படுத்துவதற்காக மிக சிறப்பாக ஒருங்கிணைச்சு அந்த பணியை வெற்றிகரமாக நடத்திய தொழில்துறை அமைச்சர் தம்பி டிஆர் பா டிஆர்பி ராஜா அவர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் அவருக்கு துணையாக இருந்த அதிகாரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். தொழில்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு துடிப்பான தொழில்துறை அமைச்சராக நம்முடைய ராஜா அதை இந்த பயணம் பயணத்தின் மூலமாக ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாரு. கடந்த நாலரை ஆண்டு காலத்தில் மேற்கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பயணங்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த பயணம் அமைஞ்சதுன்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த ஃபாரின் விசிட்டில் தான் மிக அதிக அளவிலான முதலீட்டுகள் ஏற்க ஏற்கப்பட்டிருக்கு என்பதையும் மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் டூர் இந்த டூரு. ரொம்ப ப்ரௌடான டூராக இந்த பயணம் அமைஞ்சிச்சு. அது ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்நேரம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆயிரம் ஆண்டுகள் பழமையான உலகின் முதன்மையான ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருடைய திருவுருவப்படத்தை திறந்து வச்சது தான் அந்த பெருமைக்கு காரணம். அது மட்டுமல்ல, சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு கருத்தரங்கத்தையும் நம்ம கடந்து வந்த பாதையையும் இனி அடைய வேண்டிய இலக்குகளையும் விளக்கமாக நான் அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறேன். அதோட அயலக தமிழர்கள் சந்திப்பு கூட்டங்களை பேசினது, சோயாஸ் பல்கலைக்கழக மாணவர்கிட்ட திராவிட மாடல் பற்றி பேசினது, லண்டனில் இருக்கக்கூடிய பொது உடைமை தத்துவ மாமேதை காரல் மார்க்ஸ் நினைவிடம், சட்ட மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கருடைய வாழ்ந்த இல்லம், அதே போல் திருவள்ளுவர் சிலை, தமிழ் காதலர் ஜி போப் அவர்கள் நினைவிடம் போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று பல பெருமைகளோடு நான் திரும்பி இருக்கிறேன். முதலீடுகளை ஈர்க்கச் சென்ற முதலமைச்சராக மட்டும் இல்லை, பெரியாரின் பேரனா, திராவிட இயக்கத்தை சார்ந்த தலைவராக, சுயமரியாதை உள்ள ஒரு தமிழனா இந்த பயணம் எல்லா வகையிலும் எனக்கு பர்சனலாக மறக்க முடியாத பயணமாக அமைஞ்சிருக்கு. சிலரால் இதெல்லாம் பொறுத்துக்க முடியல. அதனால தான் எதுக்கு இந்த வெளிநாட்டு பயணம், இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்களை சந்தித்து பேசினா போதாதா என்னெல்லாம் அறிவுபூர்வமாக கேட்கறது கேட்கிறதா நினச்சிக்கிட்டு புலம்பியிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜெர்மனியில் நடந்த இன்வெஸ்டர்ஸ் மீட்டில் நிறைய ஜெர்மன் கம்பெனி வந்திருந்தாங்க. அப்போது நம்ம தமிழ்நாட்டை பற்றி எடுத்து சொன்னதும் பல முதலீட்டாளர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? தமிழ்நாட்டில் இவ்வளவு பொட்டென்ஷியல் இருக்குன்னு இப்போ நீங்கள் சொன்ன பிறகு தான் தெரியுது. இதுக்கு முன்னாடி வேற ஒரு மாநிலம்தான் தங்களோட பொட்டென்ஷியலை பற்றி பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க. இனி நிச்சயம் தமிழ்நாட்டை நோக்கி நிறைய முதலீட்டாளர்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க. அடுத்து ஜெர்மனியில் என்ஆர்டபிள்யூ மினிஸ்டர் பிரசிடென்ட் திரு ஹென்ரிக் ஹூஸ்ட் அவர்களை சந்தித்து பேசினேன். அவரும் அதையே தான் சொன்னார். இப்படியான தொடர்புகளை ஏற்படுத்தவும் பார்ட்னர்ஷிப் உருவாக்கவும் தான் வெளிநாடுகளுக்கு முதலமைச்சரான நானே நேரில் போனேன். ஒரு மாநிலத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் இன்னொருவர் நாட்டோட மாநிலத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கிறவராக அந்த பொறுப்பில் இருக்கிறவங்க சந்திக்கும் போது பிஸ்னஸை தாண்டி இந்த உறவு வலிமையாகுது, அதுதான் முக்கியம். அப்படித்தான் ஹென்ரிக் உஸ்ட், இங்கிலாந்து அமைச்சர் திருமிகு கேத்ரின் வெஸ்ட் ஆகியோருடைய சந்திப்புகள்லாம் இருந்துச்சு. அதே போல் தான் இங்கே கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னென்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டில் நிறுவனங்கள் இருந்தாலும் அவங்க புதிய திட்டங்களை இங்கே தான் தொடங்கணும், விரிவுபடுத்தணும்னு அவசியம் இல்லை.
அவங்களோட புதிய முதலீடுகளையும் தமிழ்நாட்டிலேயே மேற்கொள்கிறதா உறுதி செய்ய வேண்டிய நிறுவன உயர் அதிகாரிகளை சந்தித்து பேசுகிறப்ப தான் அதை அவங்க உறுதி பண்ணாங்க. அதுக்காக இந்த மாதிரி பயணங்கள் தேவைப்படுது. அது மட்டுமல்ல, தமிழ்நாடு கொண்டிருக்கக்கூடிய மனித வளம், உள் உட்கட்டமைப்பு, வெளிப்படையான அரசு நிர்வாகம், சலுகைகள், இதை பற்றி முதலமைச்சராக இருக்கக்கூடிய நானே அவங்க கிட்ட எடுத்து சொல்கிறேன். இப்போ கையெழுத்தான ஒப்பந்தங்கள் மட்டும் இல்லை, இன்னும் பல முதலீடுகளும் பல நிறுவனங்களும் இந்த சந்திப்புனால நிச்சயம் தமிழ்நாட்டுக்கு வரும்னு நம்பிக்கையும் கொடுத்துருக்குறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இன்றைக்கி எட்டாம் தேதி நான் வந்திருக்கேன் இங்கே. அடுத்து ரெண்டு ரெண்டு நாளில் பதினோராம் தேதி ஒசூருக்கு போகிறேன். அங்கே ஒசூருக்கு சென்று ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் தொழிற்சாலை தொழிற்சாலை ஆட்டோமேட்டட் லேன் அமைப்பையும் பணியாளர் தங்குமிடக்கூடிய இடத்தையும் திறந்து வச்சு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய தொழிற்சாலைகளுக்கு அடிக்கல் நாட்ட இருக்கிறேன். அதே மாதிரி ஏற்கனவே தூத்துக்குடியில் நடத்தின மாதிரி ஒசூர்லையும் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்த போகிறோம். அங்கேயும் பல ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு வர இருக்குது. தொழில் முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கான எங்களோட வெளிநாட்டு பயணங்களும் இங்கே மேற்கொள்ளும் பயணங்களும்.